நம்ம வாழ்க்கையில் ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கும். அது என்ன அப்படின்னா, பக்தி, கோவில், பூஜை எல்லாம் இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சிலர் சொல்வார்கள். இன்னும் சிலர் சாமியாவது பூதமாவது நடக்கிறது தான் நடக்கும் என்று சொல்வார்கள். அப்போ எதுதான் சரி, எதை தான் நம்புறது அப்படிங்கிறத இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை ஸ்ரீ ஆதிசங்கரர் ஒரு கிராமத்தின் வழியாக பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவரை கண்ட ஒரு ஏழை விவசாயி இந்த கேள்வியை கேட்டார் அவரிடம். அதற்கு ஆதிசங்கரர் சிரித்து கொண்டே சொன்னார், மகனே, முதலில் இந்த ஓடையை தாண்ட உதவி செய், அப்புறம் உன் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். ஓடையின் குறுக்கே ஒரு ஒற்றை பனைமரத் துண்டு போடப்பட்டிருந்தது. அதன் பக்கத்தில் ஒரு மூங்கில் குச்சி கட்டி வைக்கப்பட்டிருந்தது. விவசாயி அந்த குச்சியை பிடித்து கொண்டு பாலத்தின் மீது நடந்தான். ஆதிசங்கரரும் அவனது உதவியுடன் ஓடையை கடந்தார். அக்கரையை அடைந்ததும் சங்கரர் நன்றி கூறினார். அதற்கு அந்த விவசாயி சொன்னார், சுவாமி, எனக்கு எதுக்கு நன்றி? உங்களை இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு வந்தது இந்த மரப்பாலம் தானே. ஆதிசங்கரர் கேட்டார், அப்படியானால் இந்த மூங்கில் குச்சி எதற்காக? விவசாயி பதிலளித்தார், வழுக்கி கீழே விழுந்தால் பிடிக்கத்தானே சுவாமி என்றார். அப்போது ஆதிசங்கரர் புன்னகையுடன் சொன்னார், அதுதான் உன் கேள்விக்கான பதில். மனிதன் வாழ்க்கையில் முன்னேற தன் உழைப்பு என்ற பாலத்தின் மீதுதான் நடக்க வேண்டும். ஆனால் வழுக்கி விழும் நேரத்தில் ஆண்டவனின் திருவடியை பிடித்து கொள்ள வேண்டும். ஒரு கையில் கடமை, மறு கையில் கடவுள். இந்த இரண்டையும் சமநிலையுடன் பிடித்தவர்கள் சரித்திரத்தில் ஒருபோதும் தோற்றதில்லை. கடவுள் என்பவர் நமக்கு வரம் தருவதற்காக மட்டுமல்ல, மனம் உடைந்த போது, துக்கம் தாங்க முடியாத போது, யாரிடமும் சொல்ல முடியாத வலியை சொல்லி அழுவதற்கும் தான். அதனால் தான் நம் முன்னோர்கள் சொன்னார்கள், கல்லோடாயினும் சொல்லி அழு.